ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தான் பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படுது, அது தெரியணும்.
ம்
முப்பதுகள்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சவுதி அரேபியா உருவாகுது. சவுதி அரேபியாங்கிறது ஒரு நாடு அல்ல, பல தேசங்களை சேர்த்து தான் அந்த சவுதி அரேபியா. இன்னும் சொல்ல போனா அப்துல் அஜீஸ் பின் சவுதி அவர் பேர்ல தான் நாடு உருவாகுது.
ஆ
இந்த சவுதிங்கிற பேரே அப்துல் அஜீஸ் உடைய பேரு தான், அப்துல் அஜீஸ் பின் சவுதி. அப்ப சவுதி அரேபியா, அதாவது இந்த மன்னருடைய அரேபியா உருவாகுது.
ம் ம்
அப்பொழுது அரேபியானா மெக்கா மதினா தான் இருக்கும். பட் இந்த எல்லா பகுதியும் சேர்ந்து தான் சவுதி அரேபியா உருவாகுது. முப்பதுகள்ல பெட்ரோலை கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவுடைய நிறுவனம் கலிபோர்னியா ஆயில் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அவன் தான் சவுதியில போய் ஆயில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான். அவனுக்கும் சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. சவுதி அரே கலிபோர்னியா அரேபியா ஆயில் கம்பெனி, இதுக்கெல்லாம் நடக்குது, ஆயிலை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எழுபதுகளில் சவுதி அரேபியா என்ன முடிவு பண்றாங்கன்னா, இனிமே நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு வர்றான். அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுது. இது வந்து நான் சொல்றது வரலாறு. அதை உடைக்கும் விதமாக அதற்கு முன்பே ஏற்கனவே வந்து சவுதி அரேபியாவும் அமெரிக்க நிறுவனங்களும் சேர்ந்து அரேபிய அமெரிக்க ஆயில் கம்பெனின்னு உருவாக்குறாங்க. அதுதான் அராம்கோ. இப்ப புகழ்பெற்ற நிறுவனம் அராம்கோ சவுதியில் இருக்க, அதனுடைய பின்புலம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் சேர்ந்த நிறுவனம். அது ஒரு தனியார் நிறுவனம். ஆனால் அமெரிக்கால என்ன முடிவு பண்றாங்கன்னா, அந்த ரிச்சர்ட் நிக்சன் ஒரு ஜனாதிபதி இருந்தார் எழுபது
ஆமா, நிக்சன் ஊழல் ஊழல் வழக்குல இதான
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலுல அது அந்த எழுபத்தி நாலுலேயே அவர் பதவி வழங்கினார். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோர்டுன்னு ஒருத்தர் வந்தார், பிரச்சனை நடந்தது.
ஒரு பத்திரிகையாளர் உள்ள வந்து இது பண்ணாங்க.
அப்ப அந்த எழுபத்தி நாலு காலகட்டத்துல அப்பொழுது அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஹென்றி கிங்ஸ்லர் அவருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. இந்த வரலாறு தெரியணும்.
ம் ம்
அப்ப அப்படி தெரிந்தாதான் இந்த வெனிசுலா பிரச்சனை உங்களுக்கு புரியும்.
ம் ம்
அப்ப அந்த அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் இந்த ஹென்றி கிஸ்லிங்கர் அவருக்கும் சவுதி அரேபியாவோட மன்னர் குடும்பத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. இதுக்கு பேரே வந்து என்ன தெரியுமா? Petro dollar agreement.
Petro petro dollar.
Petro petro dollar agreement.
ஆ
அதாவது நீங்கள் பெட்ரோலை டாலருக்கு விற்கணும்.
ம்
சிம்பிள். நீங்க விற்கிற பெட்ரோலை அந்த ரியாலுக்கு விற்க கூடாது, வேற பணத்துக்கு விற்க கூடாது, ரூபிலுக்கு விற்க கூடாது, டாலருக்கு விற்கணும்.
எங்
உதாரணம், நான் பெட்ரோல் வாங்க நினைக்கிறேன், நீங்க பெட்ரோல் வச்சிருக்கீங்க, ஆனா என்கிட்ட இருக்கிறது ரூபாய், உங்கள்ட்ட இருக்கிறது ரியால். ஆனா நான் திரு நான் வந்து டாலர் கொடுத்து தான் வாங்கணும் வாங்கணும்.
ரெண்டு பேருமே டாலருக்கு மாத்தி தான் வாங்கணும். அப்ப அவனுக்கு அந்நிய செலவாணி ஏறிட்டே போகும் அமெரிக்காக்காரனுக்கு.
ஏறிக்கிட்டு போதா?
ம்.
அப்ப நான் என்ன செய்வேன், என் பணத்தெல்லாம் கொடுத்து டாலர் வாங்குவேன், நான் உங்களுக்கு டாலர்ல விற்பேன். இன்னொரு கண்டிஷன், நீங்க அந்த டாலரை அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணணும்.